நேரடியாக அறிஞர் அண்ணா அவர்களே காஸ்மோபாலிட்டன் கிளப்புக்கு போகிறார். அங்கே பாதி ஷேவிங் செய்த நிலையில் இருந்த P.T.Rajan அவர்களை உடனடியாக பார்க்க வேண்டும் என்று அண்ணா சொல்ல, இவர் ஷேவிங் செய்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லுகிறார். இல்லை இல்லை, நான் உடனடியாக பார்க்க வேண்டும் என்று பாதி ஷேவிங் செய்ததோடு அப்படியே வந்தாராம். வந்து கேட்டாராம், நீங்கள் பீர்மேடு தேவிகுளம் போராட்ட தலைமையேற்று நடத்துவீர்களா என்று கேட்டபோது, நான் கொடுத்த வாக்கை எந்த நிலையிலும் தவற மாட்டேன் என்று உங்களுக்கு தெரியாதா அண்ணா, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அந்த களத்துக்கு போய் அங்கே மிகப்பெரிய அளவுக்கு போராட்டத்தை நடத்தியவர். அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். தமிழவேல் P.T.Rajan. அந்த பிடி என்பதனுடைய விரிவாக்கம் பொன்னம்பல தியாகராஜன். 1892 உத்தமபாளையத்திலே பிறந்தவர். சிறு வயதிலேயே தன்னுடைய தாய் தந்தை இழந்தவர். 7 வயதிலே தந்தையையும் 12 வயதிலே தாயையும் இழந்தவர். தன்னுடைய சித்தப்பா தான் அவரை படிக்க வைக்கிறார். 5ஆம் வகுப்பு வரை மதுரை சேதுபதி பள்ளியிலே படிக்கிறார். அதற்கு பிறகு 1909 கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துக்கு போய் அங்கே படிக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய இன்னர் டெம்பிள் என்று சொல்லக்கூடிய கல்லூரியிலே படித்து பாரிஸ்டர் பட்டம் பெறுகிறார். பாரிஸ்டர் பட்டம் பெறுவதில் கூட அங்கே ஒரு சிறப்பு நிகழ்வு இருக்கிறது. பாரிஸ்டர் பட்டம் பெறுவதற்கான அந்த படிப்புக்கான காலத்தகுதி இன்னொரு 30 நாள் இருக்கிற நிலையிலே இவருக்கு சொல்லிக் கொடுக்க ஒரு நல்ல ஆசிரியரை பார்க்கிறார். அந்த நேரத்தில் 30 நாளில் எல்லாம் நீ படித்து பாரிஸ்டர் தேர்விலே வெற்றி பெற முடியாது என்று ஆசிரியர் மறுத்து விடுகிறார். தன்னுடைய நண்பர் பால்பர் சிங் என்பவர் ஒரு நீக்ரோ பேராசிரியரிடம் கொண்டு போய் விடுகிறார். அவர் சொல்லுகிறார், நான் சொல்லித் தருகிறேன், எனக்கு தொகையை மட்டும் கொடுங்கள், உங்களை நான் ஆக்குகிறேன் என்று 30 நாள் 30 நாளில் படித்து பாரிஸ்டர் பட்டத்தை பெறுகிறார். இவர் படித்து பாரிஸ்டர் ஆகி வந்து கொஞ்ச காலம் சென்னையில வேலை பார்க்கிறார். 1919 அறிமுகப்படுத்தப்பட்ட மாண்டகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தின்படி இந்தியாவுக்கு தேர்தல் அறிவிக்கப்படுகிறது. இந்தியாவே அப்போதுதான் முதன் முதலாக தேர்தலை சந்திக்கிறது. அந்த 1920ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் தேர்தல், அந்த தேர்தலிலே அவர் போட்டியிடுகிறார் உத்தமர் பாளையத்திலே. வாக்குச்சீட்டில் கூட P.T.Rajan என்கிற உத்தமபாளையம் முதலியார் என்றுதான் வாக்குச்சீட்டிலேயே அச்சடிக்கப்பட்டிருந்தது. அந்த அளவுக்கு P.T.Rajan என்றால் யாருக்கும் தெரியாது, உத்தமபாளையம் முதலியார் என்றால் தான் தெரியும் என்கிற அளவுக்கு அன்றைக்கு அவருடைய சூழல் இருந்திருக்கிறது. அவர் அந்த முதல் தேர்தலிலே மாபெரும் வெற்றியை பெறுகிறார். அவர் கிட்டத்தட்ட ஒரு தொடர்ச்சியாக 3-4 தேர்தல்களிலே வெற்றி பெறுகிறார். 1952 இந்தியா சுதந்திரம் பெற்று சந்திக்கிற முதல் தேர்தல். அந்த தேர்தலில் 2 தொகுதியில் போட்டியிடுகிறார்.
ஒன்று மதுரை தொகுதி, இன்னொன்று கம்பம் தொகுதி. மதுரையிலே தோற்று போகிறார், கம்பத்திலே வெற்றி பெறுகிறார். அந்த காலகட்டத்தில் நீதி கட்சியின் மீது ஈடுபாடு கொண்டு 1920 நீதி கட்சியினுடைய கொள்கைக்காக உழைக்கிறார். மிகப்பெரிய ஆன்மீக பற்றாளர். இது ஒரு புறம். ஆனால் ஜாதி மத இன பாகுபாடுகள் கூடாது என்கிற நீதி கட்சியினுடைய கொள்கைக்காக தொடர்ந்து உழைக்கிறார். சட்டமன்றத்திலே பேசுகிறார். தமிழிலே அர்ச்சனை செய்யப்பட வேண்டும் என்று போராடுகிறார். முதன் முதலாக தமிழகத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே தமிழிலே அர்ச்சனை செய்வதற்கான ஏற்பாடை செய்து இவருடைய முன்னிலையிலே தமிழில் அர்ச்சனையும் செய்யப்படுகிறது. இவரை குறிப்பிடுகிற போது கூட திராவிட இயக்க அருள் நெறியாளர் என்று சொல்கிறார்கள். கொள்கை சார்ந்த ஒரு பகுத்தறிவு இயக்கத்திலே நின்றாலும் கூட ஆன்மீக பற்றாளராக திகழ்ந்தார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலினுடைய புனரமைப்பை செய்தார். பக்கத்திலே மாணிக்கவாசகர் பிறந்த ஊரான திருவாத ஊரிலே இருக்கிற இந்த கோவிலை புதுப்பித்தார். இன்றைக்கு தமிழகத்திலிருந்து நிறைய பேர் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறார்களே, இதற்கெல்லாம் அடிப்படையாக முதன் முதலாக ஐயப்பனுக்கு ஒரு ஐம்பொன் சிலையை உருவாக்கி அதனை தமிழ்நாடு முழுக்க ஊர்வலம் போக வைத்து அதை கொண்டு போய் சபரிமலைக்கு கொடுக்கிறார். அப்போதுதான் இந்த பக்கத்தில் ஐயப்பன் குறித்த விழிப்புணர்வும் சபரிமலை குறித்த பயணமும் தொடங்குகிறது. அது மட்டுமல்ல, டெல்லியிலே இருக்கிற கோயிலுக்கு இங்கிருந்து வேல் தயாரித்து அனுப்பினார். கோலாலம்பூரிலே இருக்கிற கோவிலுக்கு போனார். அங்கே கோவில் பணிகளை எல்லாம் செய்தார். பெரிய அளவுக்கு நிதி திரட்டி அங்கே கொடுத்தார். 1968 பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த ஒரு முக்கியமான சட்டம் சுயமரியாதை திருமணங்கள் செல்லும் என்பது. அந்த சுயமரியாதை திருமணங்களை செல்லுபடியாக வேண்டும் என்று 1920வது சட்டமன்றத்திலேயே குரல் கொடுத்தவர் இந்த பொன்னம்பல தியாகராஜன் அவர்கள். இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு இங்கே நடைபெற்றது. முதல் உலக தமிழ் மாநாடு கோலாலம்பூரிலே நடந்த போது அதிலே போய் கலந்து கொண்டார். இரண்டாவது உலக தமிழ் மாநாடு இங்கே சென்னையிலே நடைபெற்ற பொழுது மெரினா கடற்கரையில் 10 தலைவர்களுக்கு சிலை வைக்கப்பட்டது. அதிலே ஒரு சிலை வஉசியினுடைய சிலை. அந்த சிலையை திறந்து வைத்தவர் இந்த P.T.Rajan அவர்கள். 1926 தமிழர்களுக்கென்று தனியாக ஒரு பல்கலைக்கழகம் தொடங்க வேண்டும் என்று ராமநாதபுரம் அரசர் தலைமையிலே ஒரு பெரிய குழு அமைக்கப்பட்டது. அதனுடைய செயலாளராக இருந்து இவர் பணியாற்றினார். இந்த குழுவினுடைய பரிந்துரை, இதனுடைய செயல்பாடுகளின் விளைவாகத்தான் 1929 தமிழகத்தில் முதல் பல்கலைக்கழகமாக அண்ணாமலை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது.
எனவே அண்ணாமலை பல்கலைக்கழகம் உருவாவதற்கும் இவர்தான் அடிப்படையாக இருந்திருக்கிறார். 1937ஆம் ஆண்டு இவருக்கு சர் பட்டம் வழங்கப்பட்டது. அந்த பட்டம் அதற்கு பிறகு 1940 இந்தியா விடுதலை பெற்ற போது அதை திருப்பி தந்துவிட்டார். 1941 இவர் சாகிற வரை மதுரை திருவள்ளுவர் கழகத்தினுடைய தலைவராக இருந்து செயல்பட்டார். 1956ஆம் ஆண்டு நடைபெற்ற திருவள்ளுவர் கழகத்தின் பொன்விழாவில் தான் முதன் முதலாக இவருக்கு தமிழவேல் என்கிற பட்டம் சூட்டப்பட்டது. அந்த பட்டத்தை தொடர்ந்துதான் தமிழவேல் P.T.Rajan என்று இவர் அழைக்கப்பட்டார். 1965 இந்தி மொழி திணிக்கப்பட்ட போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முதன் முதலாக தமிழ்நாட்டில் திருச்சியில் தான் அந்த எதிர்ப்பு பேரணி தொடங்கியது. அதனை தலைமையேற்று ஒரு பேருரையை அன்றைக்கு ஆற்றினார். அது மிகப்பெரிய எழுச்சி உரையாக அன்றைக்கு இருந்தது. 1940 இரண்டாம் உலக யுத்தம் தொடங்கிய போது போர் மேலாண்மை குழு ஒன்று அமைக்கப்பட்டு அதனுடைய செயலாளராக இவர் நியமிக்கப்பட்டார். அது சார்ந்து போருக்கு வேண்டிய நிதிகளை திரட்டினார். தமிழ்நாடு முழுக்க பயணப்பட்டு நாம் ஆங்கில அரசுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்கிற ஒரு செயல்பாட்டை முன்னெடுத்தார். அன்றைக்கு ஒரு பெரிய நிதியை திரட்டி ஆங்கில அரசாங்கத்துக்கு போருக்காக ஒரு விமானத்தையே வாங்கி கொடுத்தார். மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது கேரளாவுக்கு பீர்மேடு, தேவிகுளம் போன்ற பகுதிகள் போவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதனை எதிர்த்து சட்டமன்றத்திலும் வெளியிலும் பேசியவர் P.T.Rajan அவர்கள். தேவிகுளம், பீர்மேடு பகுதிகளை தமிழகத்தோடு சேர்க்க வேண்டும் என்கிற போராட்டத்தில் இவர் கலந்து கொள்ளப் போவதில்லை என்கிற வதந்தி வந்ததை தொடர்ந்து நேரடியாக அறிஞர் அண்ணா அவர்களே காஸ்மோபாலிட்டன் கிளப்புக்கு போகிறார். அங்கே பாதி ஷேவிங் செய்த நிலையில் இருந்த P.T.Rajan அவர்களை உடனடியாக பார்க்க வேண்டும் என்று அண்ணா சொல்ல, இவர் ஷேவிங் செய்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லுகிறார். இல்லை இல்லை, நான் உடனடியாக பார்க்க வேண்டும் என்று பாதி ஷேவிங் செய்ததோடு அப்படியே வந்தாராம். வந்து கேட்டாராம், நீங்கள் பீர்மேடு தேவிகுளம் போராட்டத்தில் கலந்து கொள்வீர்களா, தலைமையேற்று நடத்துவீர்களா என்று கேட்டபோது, நான் கொடுத்த வாக்கை எந்த நிலையிலும் தவற மாட்டேன் என்று உங்களுக்கு தெரியாதா அண்ணா, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அந்த களத்துக்கு போய் அங்கே மிகப்பெரிய அளவுக்கு போராட்டத்தை நடத்தியவர் P.T.Rajan அவர்கள். சுயமரியாதை இயக்கத்தில் மிக இளம் வயதிலேயே 28 வயதிலேயே சட்டமன்ற உறுப்பினராகி ஒரு அரை நூற்றாண்டு காலம் தமிழகத்தினுடைய பண்பாட்டு தளத்தை கட்டமைக்கிற பணிகளிலே ஈடுபட்ட பல்வேறு தலைவர்களோடும் துணை நின்று ஆக்கத்துக்கும் ஊக்கத்துக்கும் கொஞ்சமும் குறைவின்றி உழைத்தவர் PTR Rajan அவர்கள். மதுரை என்று சொன்னால் அந்த மதுரையை உருவாக்குகிற பணிகளிலே மிகப்பெரிய பங்களிப்பை செய்தவர் இவர். அவர்களினுடைய குடும்பம் பாரம்பரியமாக தமிழகத்தினுடைய வளர்ச்சியிலே ஈடுபட்டிருக்கிறது என்பதை எண்ணுகிற போது மகிழ்ச்சியாய் இருக்கிறது. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.